வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான சிறப்பு பதிவாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த பதிவு வழக்கம் போல் பலன்கள் என்ன இருக்குது, இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, அனைவருக்குமான பலன்கள், கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி சுருக்கமாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரம் எப்படி இருக்கும், இருக்கக்கூடிய கிரகநிலைகள், அதே நேரத்தில் சனி திசை நடக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த ஜூன் மாதம் உங்களை வந்து காப்பாற்றுமா அல்லது வந்து கொஞ்சம் அப்படியே நம்மளை சோதித்து பார்க்குமா அப்படிங்கிறத நான் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வீட்டில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த காலம் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் அனைவருமே பொதுவாகவே ஆண்கள், பெண்கள், மாணவர்கள், நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இருக்கிறீங்க அல்லது வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க அல்லது வியாபாரம் சார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னாலுமே முன்கோபத்தை வந்து கட்டுப்படுத்துவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் ரெண்டு வாரங்கள் ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே வந்து ரெண்டாவது வாரத்திலிருந்து மூணாம் வீட்டிலிருந்து சூரிய பகவான் நாலாம் வீட்டிற்கு மாற்றம் அடைகிறாரு. இந்த நேரம் என்ன ஆகுனா வேலை வியாபாரத்தில் அலைச்சல், டென்ஷன், ஒரே வேலையை ரெண்டு தடவை மூணு தடவை திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருக்கிறது, தப்பு தப்பாக பண்ணி மறுபடியும் மறுபடியும் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு சூழ்நிலை சில பேர்த்துக்கு உருவாகலாம், சில பேர்த்துக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த அலைச்சல் அப்படிங்கிறது பிஸ்னஸில் இருந்தாலுமே இதே நிலை வந்து ஆப்போசிட்டாக நமக்கு வேலை செய்யும். எப்படின்னா நிதிநிலை, பொருளாதார உயர்வு இதெல்லாமே உண்டாகும். இதுக்கு காரணமான கிரகநிலைகள் இருக்கிறதுனால ஒரு பக்கம் நம்ம சந்தோஷம் படலாம். முதல் வாரம் ஐந்தில் சந்திர பகவானோடு கொஞ்சம் சாந்தமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் வாரத்தில் ஆறுன்னு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. அங்கே வந்து ஆல்ரெடி வந்து பற்றற்ற நிலையில் இருக்கக்கூடிய கேது பகவான் நமக்கு வந்து ஒரு நல்ல அனுபவத்தை கொடுப்பார். அது எந்த மாதிரி அனுபவத்தை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தா, வாலண்டரியாக அட்வைஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி நான் போய் அங்கே அவமானப்படுறது, நன்றி உணராதவர்களுக்கு நன்றினே என்னென்னு தெரியாதவங்களுக்கு உதவ போய் அவங்கக்கிட்ட அல்லது அவங்கனால அவமானப்பட்டு வெளியே வர்றது, சம்டைம்ஸ் உடன் பிறந்தவர்களோடு வாய் சண்டை, கருத்து முரண்பாடு உண்டாகிறது, சின்னதாக நடக்கும்போதோ வண்டியில் போகும்போதோ அடிபடுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த நாள் கொஞ்சம், இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தெளிந்த நீரோடையைப் போல மனதில் வந்து தெளிவை கொடுக்க முயற்சி பண்ணுறாரு. நாம் புரிஞ்சுக்குமா அப்படின்னா நாம் புரிஞ்சிக்க மாட்டோம். ஏன்னா இருக்கக்கூடிய கிரகநிலை, சூழ்நிலை, சனி திசை இது எல்லாமே என்ன செய்யும்னா இது வந்து தப்பாக ரைட்டாக அப்படின்னு நம்ம யோசிச்சு முடிவு பண்ணுறதுக்குள்ளேயே சிலதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். ஸோ அதுக்கு நீங்கள் கொஞ்சம் தயாராக இருந்துக்குங்க. அடுத்ததாக பன்னெண்டாம் வீட்டில் ராகு பகவானோடு இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய சாரம் வாங்கி செயல்படுறாரு. அதனால் என்ன நடக்கும்னா உறவுகளுக்குள் சண்டை, அதுவும் குறிப்பாக மாமா மச்சான்கிட்ட சண்டை உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மாமா மச்சான் வந்து விளையாட்டுக்கு ஏதாச்சும் பேசினா அப்படின்னா கூட சரி மாமா சரி மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அந்த இடத்த கடந்து வர பாருங்கள். உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஈகோ கிரியேட் ஆச்சு அப்படின்னா அது வந்து சின்னதாக வந்து ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு ஃப்யூச்சரில் பேசாமல் இருக்கிறது, ஒரு தவறான கருத்துக்கள் வந்து உருவாகிறது, இதெல்லாமே ஆயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ பொதுவாக சனி பகவானுடைய தற்போதைய சனி திசை அப்படிங்கிற நிலை வந்து மனசில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய முன்கோபம், வீண் விவாதம் மற்றும் யார் பெரியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையை வந்து கட்டாயம் நீங்கள் வந்து மாற்றிக்க வேண்டிய நேரமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். நமக்கு எதுக்குங்க முன்கோபம், எதாக இருந்தாலும் சரி சரின்னு கடந்து வாங்க. எதுக்கு வீண் விவாதம்? யார்கிட்ட நம்ம விவாதம் பண்ணுறோமோ அவங்க வந்து பெரிய முட்டாளாக இருக்கலாம், ஆனால் நம்ம என்ன செய்வாங்க, நம்மளை முட்டாளாக மாற்றிட்டு போயிடுவாங்க. யார் பெரியவன் அப்படிங்கிற அந்த ஈகோ வந்து குடும்பத்துக்குள்ளே கிளாஸ் ஆகவே கூடாது, என்றைக்குமே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ளே ஆகவே கூடாது. ஸோ பொதுவாக அது வந்து இறைவன் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிடணும். அந்த மனநிலைக்கு நீங்கள் வந்துடுங்க. பேச்சில் கவனம் இருங்க. எல்லோரையும் அனுசரித்து போகிறது, அரவணைத்து போவதுங்கிறது இந்த மாதத்தில் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறனால இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் மனசில் இருக்கக்கூடிய இனம் புரியாத மனநோய், மன அழுத்தம், மனக்கவலை, எதிர்காலம் பற்றிய கவலை இதெல்லாமே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெறும் குறையிறது மட்டும் இல்லை, அதுக்கு ஒரு ரீசன் வேணும் இல்லையா? இந்த ஒரு தெளிவு கிடச்சிது, அதனால் அது குறைஞ்சிது. இந்த சோர்ஸ் ஒன்று உருவாச்சு, அதனால் குறைஞ்சிது. இந்த மாதிரி அதுக்கான சோர்ஸ் அப்படிங்கிறது சனி திசை நடந்தாலுமே இந்த காலத்தில் அது கிரியேட் ஆகும். அதன் மூலமாக ஒரு ஆக்ஷன் நடந்து இந்த ரியாக்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிரியேட் ஆகும். அதே சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டுக்கு மாத இறுதியில் மாற்றம் அடைகிறாரு. அப்போ வந்து ஜூலை மாதம் ரிஸ்க் எடுத்து கடினமான வேலையை கூட ஈஸியாக முடித்து கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதமாகும். அதற்கான உதவிகளை வந்து சுக்கிர பகவான் வந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு பண்ணி கொடுப்பார். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் எந்த தெய்வம் நம்மை காக்கும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து கொண்டு விட்டுருவார். அந்த மனநிலையை உருவாக்கி ஆன்மீக நாட்டம் உண்டாகும். இந்த ஆன்மீக நாட்டம் என்ன செய்யும், உங்களை குலதெய்வ வழிபாட்டுக்கு போகிறது, இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்கு போகிறது எப்படின்னு சொல்லி இறை வழிபாட்டில் பெரிய அளவு ஆர்வத்தை கொடுத்து கோயில் கோயிலாக சுத்த வைப்பார். அதுவும் ஒரு வகையில் நன்மை தான். ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. இப்போ வந்து திக்கற்ற நிலை தான் ரேவதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சனி திசையில் அப்படியே சுற்றி விட்ட மாதிரி இருக்கும். எந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறது, எந்த நேரத்தில் எந்த வேலையை செய்கிறது, எதை பண்ணால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், ஏன் அந்த வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லி அது எண்ணற்ற கேள்விகளுக்குள் நிறைந்தது தான் அந்த வாழ்க்கைங்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து தெய்வம் தான் நம்மளை வந்து இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு கரை சேர்த்தி கொண்டு போய் காப்பாற்றும் போது இந்த வேலையை வந்து நீங்கள் வந்து தெய்வ வழிபாட்டில், ஆன்மீக வழிபாட்டில் எப்பவுமே இறை சிந்தனையில் இருக்கும்போது ஒரு அழகான ஒரு மன அமைதி மெடிடேஷன் பண்ணும்போது வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு ஜாதகமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம், தப்பே கிடையாது. இந்த மாதம் கொஞ்சம் நல்ல மாதமாக மாறணும். சிறப்பான வழிபாடு எதாக இருக்கான்னு பார்த்தா சனி பகவான், குரு பகவான் வழிபாடு அவசியம் நீங்கள் பண்ணிட்டு வரணும். பரிகாரம்னு பார்க்கும்போது உடல் ஊனமுற்றோர், ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடை தானம் முடிஞ்சால் செய்யலாம். நான் கட்டாயப்படுத்தலை, பண்ணால் நல்லது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, என்கிட்ட பண வசதி இருக்குது, என்னால் கொஞ்சம் மிச்சம் பண்ணி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ ரேவதி நட்சத்திரத்திற்கு சனி திசை நடந்தாலுமே ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது ஒரு கிரியேட் இருக்கும். அந்த நல்ல நேரத்தை நாம் எப்படி புரிஞ்சிட்டு யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு மாதமுமே அது எந்த மாதிரி கிரகநிலை இருந்தாலுமே, எத்தனை ராசிக்குமே கிரகநிலைகள் சரியில்லாமல் போனாலுமே, இது நம்முடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு சொல்லக்கூடிய அந்த சமயோஜித புத்தியால் நாம் அதை கடந்து கண்டிப்பாக வர முடியும். அதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாகவும் உதாரணமாகவும் நிச்சயமாக இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். சனி திசை காலத்தில் இது வந்து எவ்வளவுதான் ஒத்து போனாலுமே சனி திசை நடக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் எதையுமே யோசிச்சு நீங்கள் செய்யுங்க. ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க, வேலை திருமணம் சார்ந்து ஒரு பிஸ்னஸ் சார்ந்து எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் எதையுமே செய்யுங்க. அதே நேரத்தில் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் இந்த ஜூன் மாதத்தை அழகாக நீங்கள் கடந்து கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலான ஒரு பதிவாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பதிவுக்கான கருத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.